3 சென்டில் அருமையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் ராக்கியாபாளையத்தில் சபரி நகர் இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த பில்டிங்க்கு டிடிசி அப்ரூவ், பிளான் அப்ரூவ் ரெண்டுமே இருக்குங்க. இதுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 55 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் சேனல் டபுள் பண்ணி தட்டிச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வீடு வரோம் உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து அமையுங்க. தார் ரோடு பேசுகிற அமைஞ்சிருக்கு. 40 அடி ரோடு பேசுங்க. ஃபுல்லாகவே வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. 40 அடி ரோடு பேச அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க உங்களுக்கு. காம்பவுண்ட் சுவர்லாம் கட்டி வச்சுருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸு கொஞ்சம் பெரிய ஹாலாக போட்டுருக்காங்க. கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. மாடர்ன் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே அடித்து வச்சுருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க மாஸ்டர் பெட்ரூமு. சுற்றியுமே காம்பவுண்ட் சுவர் வந்துடுதுங்க. 3 சென்ட் இல்லைங்களா, அதனால் சுற்றியுமே காம்பவுண்ட் சுவர் விட்டு கட்டியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு 8க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.